அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி ஜோதிடம் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது திருமண பாவகம். இன்று நம்முடன் எதிர்ப்பவர் ஜோதிடர் திரு செல்வராஜ் பாண்டி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் திருமணத்துக்கான தாமதத்துக்கான விஷயத்தை நம்ம பேச வந்திருக்கோம். இன்னைக்கு திருமணத்தை சொல்லக்கூடிய விஷயங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா, லக்னத்திலிருந்து வலதுபுறத்துல எண்ணி வரும் பொழுது ஏழாம் இடத்துல தான் திருமணத்தை குறிக்கக்கூடிய காலகட்டம். அந்த ஏழாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ சனி பகவானோ இருந்தாலோ பார்வை இருந்தாலோ நம்ம வந்து திருமணத்தை தாமதப்படுத்தும் சொல்ல வந்திருக்கோம். இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ராகுன்றது பாத்தீங்க அப்படின்னாக்க திருமணத்தை தாமதப்படுத்தும். இந்த ராகுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய துர்க்கை வழிபாடு வந்து ரொம்ப ஏற்றத்தை குறிக்கும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 10 to 12 Rahu கால நேரத்துல ஒரு எலுமிச்சம்பழத்தை குறுக்க கட் பண்ணி நல்லா பிழிஞ்சு திருப்பி போட்டு நல்லெண்ணெயில விளக்கு போட்டு ஒரு அரளிப்பூ செவரளி மலர்கள் சுத்தி வச்சு தொடர்ந்து ஒரு 7 வாரங்கள் தொடர்ச்சியா செய்து வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுவால இருக்கக்கூடிய தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும். இதுவே கேது இருந்தது அப்படின்னாக்க நம்ம விநாயகர் வழிபாடை தொடர்ச்சி நம்ம ஒரு 7 வாரம் தொடர்ச்சியா செஞ்சு வரணும். அப்படி செஞ்சு வரும்போதுல எங்க நம்ம திருமணத்துக்காக வெளியில வரோம், சுபகாரியங்களுக்காக வெளியில வரோம் அப்படின்னா ஒரு சூர தேங்காய் இல்லை விடலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தாலும் அது போக பாத்தீங்கன்னாக்கா அருகம்புல், எருக்கம்பூ மாலை இது மாதிரி நம்ம செஞ்சு வந்தாலும் அந்த நம்ம கேதுவோட தாக்கங்கள் குறையும். அது போக சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்ததுன்னா அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் வந்து கர்மக்காரன், தான தர்மங்கள் புண்ணியம் பண்றவங்களும் அவர் ரொம்ப பிடிக்கும். அப்போ போல பாத்தீங்க அப்படின்னாக்கா சிவன் வழிபாடு பண்ணிட்டு தொடர்ச்சியா ஒரு 7 வாரங்கள் பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு ஒரு எள்ளு விளக்கு நம்ம தொடர்ச்சியா செலுத்திட்டு வந்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 7வது வாரம் முடிவுல ஒரு தயிர் சாதம் பிரசாதமா கொடுத்தோம் அப்படின்னா சனி பகவானோட தாக்கங்கள் குறையும். இந்த விஷயங்களை மேற்கொண்டு நம்ம தொடர்ச்சியா செஞ்சு வந்தாலே பாத்தீங்க அப்படின்னாலே 4 பேருக்கு நல்லது பண்ணாலே ராகு கேது சனி பந்த தாக்கங்கள் ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிக்கும். அது ஒரு விஷயம். ஆனா இருந்தாலும் நம்ம இந்த மேற்சொன்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். அனைவருக்கும் வெகு சீக்கிரத்துல திருமணம் நடக்கட்டும்ன்றது நான் கேட்டுக்கொள்ள. நன்றி, வணக்கம்.